நம்மையும் சில பேர் நம்பி வரலாம் இல்லையா? நம்ம நம்பி வர்றவங்களை வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது இல்லையா? நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நாம ஏதாவது செய்யணும் இல்லையா? அதனால ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கணும் இல்லையா?
உளவுத்துறை தரப்புல இருந்து தவெகவினுடைய நிர்வாகிகள் விவரங்களை எல்லாம் சேகரிக்க சொல்லியிருப்பதா இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது எப்படின்னா, இது போன்ற விஷயங்கள் என்னன்னா, இவர்களை மிரட்டி பார்ப்பது. இவங்க ரசிகர்கள் தானே, இவர்களுக்கு வந்து நாம் அச்சப்படுத்தினால் நாம் தேடி எத்தனையோ அவங்க இல்லை எத்தனை பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருப்ப போறாங்க, அவங்களுடைய பொழப்பை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப என்ன பண்றது, நான் யார் என்று தெரிகிறதா அப்படின்னு போய் காவல்துறை நிற்கும் போது, அல்லது காவல்துறை திடீர்னு தொலைபேசிக்கு அழைப்பு விடுக்கின்ற பொழுது அவங்களுக்கு ஒரு அச்சம் வருமா இல்லையா? இப்ப இது என்னன்னா, இது சாமானியனாக இருந்து இன்று அரசியல் மயப்பட்டு தோழர்களாக தொண்டர்களாக மாறிய மக்கள் இயக்கத்தைச் சேர்ந்த தளபதியுடைய ரசிகர்களை, தமிழக வெற்றி கழகத்தினுடைய சாமானியர்களை இது போன்ற காவல்துறை போன்ற ஏவல் துறையை கொண்டு அவர்களை வேவு பார்ப்பதும் அவர்களுடைய அடிப்படை விஷயங்களை திருடுவதும், வாய்ப்பு இருந்தால் அவர்கள்ட்ட ஏதாவது தவறு இருக்குமா, அவர்கள் மீது ஏதாவது வைத்து வழக்காட முடியுமா, வழக்கு போட முடியுமா? கடந்த காலத்தில் நம்ம பார்த்தோம், இவங்க செய்யக்கூடிய விஷயத்தான பார்த்துருக்கிறோம். அவங்களை ஏதாவது கஷ்டப்படுத்த முடியுமா? அவர்களை மிரட்டுவதன் வாயிலாக, சொல்லால் செயலால் மிரட்டுவதன் வாயிலாக மற்றவருக்கு அந்த அச்சத்தை ஏற்படுத்த முடியுமா? அந்த அச்சம் இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய வளர்ச்சியை தடுக்குமா என்று மனப்பால் குடிப்பவர்களுக்கு அது வெற்று கதைகளாக போய்விடும். அந்த கனவு பழிக்காது. காக்கி சட்டைகளுக்கு பயந்தவர்கள் அல்ல இவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தளபதியின் கண் அசைப்புக்கு கட்டுப்பட்டவர்கள். நாங்கள் யாருக்கும் பயந்தவர்கள் அஞ்சியவர்கள் அல்ல. தமிழக வெற்றி கழகமும் சரி, தளபதியும் சரி, எங்களுடைய தொண்டர்களும் தோழர்களும் சரி, நீதியின் நேர்மையின் நியாயத்தின் பக்கம் இருப்பவர்கள். நீங்க தொலாவி பார்த்தாலும், தோண்டி பார்த்தாலும், அலசி பார்த்தாலும், ஆராய்ஞ்சு பார்த்தாலும், பிரட்டி பார்த்தாலும், உருட்டி பார்த்தாலும், மிரட்டி பார்த்தாலும் அது அஞ்ச மாட்டோம். வளர்ச்சி எங்களை தடுக்கவே இயலாது. அது தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றம் என்றதெல்லாம் போய் நிற்கும். இது வந்து அவர்களுடைய பயத்தை காட்டுவதாக வைத்துக் கொள்ளலாம், இது வந்து எங்களுடைய வளர்ச்சி பறைசாற்றுவதாக வைத்துக் கொள்ளலாம். இது இயற்கையிலே நடக்கும். இது கொஞ்சம் இன்னும் பாருங்க, இது இப்பதான் ட்ரெய்லர் விட்டுருக்காங்க, மெயின் பிக்சர் நிறைய வரும் பாருங்க.
ஓகே, அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு தெளிவுபடுத்திட்டீங்க. அதுக்கும் ஒரு காரணம் சொல்றாங்க, கூட்டணி இல்லைன்னு இப்போதாங்க சொல்லியிருக்காங்க, தேர்தல் நெருங்கும் போது பாருங்க கூட்டணி வச்சிருவாங்கன்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து அவர் ஒரு பேரம் பேசி பார்த்தாருங்க, அது செட் ஆகலை, அதனால இப்போ இப்படி ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காரு, இதுக்கப்புறம் இன்னொரு வருஷம் இதுக்கு வரும் பாருங்கன்னு சொல்றாங்க.
அதுதாங்க இப்ப ஒரு விஷயம் என்னன்னா, எங்க பாட்டிட்ட நான் சின்ன வயசா இருக்கும்போது கேட்பேன், ஏன் பாட்டி இந்த நாய் வந்து சும்மாவே இருக்க மாட்டேங்குது பாட்டி, போய் சொல்லுவேன், அங்க போய் நிக்குது பாட்டி, இங்க வந்து நிக்கிட்டு காலில் இங்க வந்து படுக்குது பாட்டி, என்ன பாட்டி இது சுத்திக்கிட்டே இருக்குன்னு கேட்பேன். எங்க பாட்டி சொல்லுவான், எப்பா நாய்க்கு பொழப்பு இல்லை, நிக்கிறதுக்கு நேரம் இல்லை, நீ போய் வேலையை பாருன்னு. அது இப்பதான் எனக்கு புரியுது. அப்ப எனக்கு புரியல, ஆனா இப்ப புரியுது, இந்த மரமட்டைக்கு இப்ப புரியுது அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னா, உங்களுக்கு வேலை இல்லை, வேலை இல்லைங்கும் போது உங்க கற்பனை குதிரைகள் அப்படியே காற்றில் மிதந்து பறந்து இது பண்ணுது. அப்ப என்ன பண்றா, நிறைய கட்டுக்கதைகளும் இதுவும் வந்து சேரும். அது மாதிரி ஒரு கதை தான் இப்படி. அதுதான் அப்படியே வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தில் ஏறியது. அந்த விக்ரமாதித்தன் தன்னுடைய வாளை இழுத்து பிடித்து கொஞ்சமும் மனம் தள்ளாம போய், ஏ பேயே இறங்கி வா என்று எனக்கு நான் ஒரு கதை சொல்கிறேன், அந்த புதிருக்கு விடை சொன்னால் உனக்கு திருப்பி சொல்கிறேன், விக்ரமாதித்தன் கதை மாதிரி இதை நீட்டிச்சுக்கிட்டே போக நினைக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகத்தினுடைய எங்கள் தலைவர் தளபதி தமிழக வெற்றி கழக கொள்கை முழக்க திருவிழாவிலே மாநாட்டு மேடையிலே ஒரு விஷயத்தை தெள்ள தெளிவாக அறிவித்தார். என்ன அறிவிச்சாரு? நான் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை 234 தொகுதியிலும் நாங்கள் தன்னெழுச்சியாக முதன்மை சக்தியாக வெற்றி பெறுவதற்கு 100% வாய்ப்பு உள்ளது. ஆனால் நம்மையே சில பேர் நம்பி வரலாம் இல்லையா? நம்ம நம்பி வர்றவங்களை வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது இல்லையா? நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு நாம ஏதாவது செய்யணும் இல்லையா? அதனால ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுக்கணும் இல்லையா என்று சொன்னார்கள். நாம இன்னைக்கு புரட்சி தலைவருடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு விதியை சொல்கிறோம். மறைந்தாலும் புரட்சி தலைவர் பற்றி இன்னும் என்ன பெருமையா சொல்றோம், ஒரு விதி ஏற்படுத்தினாரு. அந்த விதி என்னன்னா, தொண்டர்கள் கூடித்தான் வந்து ஒரு தலைவரை உருவாக்க முடியும். இன்னைக்கு அதிமுக பல சர்ச்சைகள் போயிடுச்சு, நடந்ததா நடக்கவில்லையா என்பது கேள்வி இல்லை. ஆனா ஒரு விஷயம் பாருங்க, அதை போல இங்க கட்சியுடைய சட்ட திட்டத்திலே ஆட்சி அதிகாரம் கடைசி மனிதனுக்கு கொடுக்கணும், நாங்க கொடுக்கணும் இருக்கமே ஒழிய கேட்டு பெறும் இடத்தில் நாங்கள் இல்லை, கொடுக்கும் இடத்தில் இருக்கிறார் எங்கள் தளபதி என்பதுதான் நிலைப்பாடு. இது tamilaga vetri kazhagam தோன்றிய அன்றே உருவான வரலாறு. இது எப்படி புரட்சி தலைவருக்கு தொண்டர்களால் கூடி ஒரு தலைவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய தனித்தன்மை ஒரு இயக்கத்துக்கு இருந்ததோ, அதை போல எங்கள் தளபதியை பொறுத்தவரை இங்கே இருக்கக்கூடிய யார் நம்மை நாடி வந்தாலும் அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. இதனுடைய அடுத்த பரிணாமம் என்பது சவுக்கடி போன்ற அறிவிப்பு எங்கள் தளபதி அறிவிப்பார், அன்னைக்கு தெரியும் இதனுடைய அடுத்த பரிணாமம் என்னவென்று உங்களுக்கு.